வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் Sivayogi Sivarajan பேசுகிறேன். இப்போது திருமந்திரம் திருமந்திரம் வந்து ஒரு சிவயோக நூல். திருமந்திரம் வந்து சிவயோக நூல். அதாவது அது வந்து திருமுறைகளில் வைக்கப்பட்டிருக்கு. திருமுறை பத்தாம் திருமுறைன்னு வச்சிருக்கு. அது ஆக்சுவலி திருமுறையில் இருக்கக்கூடியதில்லை, அதுக்கு முன்னாடியே உள்ள சைவ சித்தாந்த சாஸ்திரம் இலக்கண நூல். அது வந்து ரெண்டுலேயும் வரும். சைவ சித்தாந்த சாஸ்திரத்துலேயும் வரும், தோத்திரம்னு வச்சா திருமுறையிலையும் வரும். அது சொல்லப்போனால் அதுவும் ஒரு இலக்கண நூல். அதுதான் காலத்தால் முந்த முந்தினது. அதில் எல்லாமே சைவத்தை பற்றியுள்ள எல்லாமே இருக்குது. அதில் மெயினாக வந்து சிவயோக நூல். அது சிவயோக நூல் மாத்திரம் இல்லை, நிறைய பேர் சிவயோக நூல்னு அதாவது அதில் வந்து சக்தி பார்த்து யோகாவும் இருக்குது. சிவயோகாவை சொல்லக்கூடிய சாப்டர் த்ரீ, அதுக்கு பேர் வீர ஆகமம். அதில் கம்ப்ளீட் சிவயோகங்கள் இருக்குது. கம்ப்ளீட் சிவயோகம்னா அஷ்டாங்க யோகம், அமிர்தாரணா, சந்திர யோகம், அடுத்து காயகல்ப யோகம், ச அதாவது வாசி யோகம். வாசி யோகம்னா அங்கே போய் சரீர சித்தி உபாயம் அல்லது ரொம்ப ஆயுஷ் பரீட்சை இதிலெல்லாம் வந்து வாசி யோகம் இருக்குது. அதுலேருந்து சார்ட் அவுட் பண்ணி எடுக்கணும். கேசரி யோகம்னு சொல்லியிருக்கு. அது வந்து வாசி யோகத்தில் உயர்ந்த நிலை. வாசி யோகத்துக்கு இன்னொரு பேர் வச்சுருக்க தான் கேசரி யோகம். ஏன்னா கேசரி முத்ரா மெடிடேஷன் வாசி யோகத்துக்கு ரொம்ப முக்கியம். பலவிதமான பயிற்சிகள் இருந்தாலும் அதில் வந்து கேசரி மு முத்திரையிலிருந்து மந்த தியானம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இருக்குன்னா கேசரி யோகம். இப்படி பல இதுகள் இருக்குது. ஆனால் இந்த அடுத்த சாப்டர் அது வந்து சொத்தம். சொத்தம்னா பழைய வேடு சாக்தம். சாக்தம் அதில் வந்து நாலாவது சாப்டரில் நிறைய சக்தி பார்த்து யோகங்களை பற்றி சொல்லியிருக்காரு. அதை ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி. உங்களுக்கு சக்தி பார்த்து யோகான்னு வரும்போது ஆதாரங்களில் எப்படி பராசக்தி எழுந்தருளி இருக்கிறாங்க, அதில் ஆதாரத்துக்கு எப்படி ஆதாரமாக பராசக்தி எழுந்திருக்கிறார், சிவம் எப்படி எழுந்திருக்கு, சிவமுக்கு சிவனுக்கு ஆதாரமாக சக்தியும் பராசக்திக்கு ஆதாரமாக சிவனும் எப்படி எழுந்திருக்கு, இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த இது அதை சக்கரா ஆக்டிவேஷன்னு இப்போ நிறைய சக்கரா ஆக்டிவேஷன் யோகானெல்லாம் நிறைய வருது. இதுக்கு அடிப்படையான நூல்கள் வந்து சட்சக்கர நிரூபணத்தை தான் சடாதார விளக்கம் இப்படி உள்ள இதுகளை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அதுலேயும் இல்லாத திருமந்திரத்துடைய சிறப்பு என்ன என்ன என்றால் சட்சக்கர நிரூபணத்திலையும் கூறாத பல விஷயங்கள் சூஷ்மங்கள் திருமந்திரத்தில் இருக்குது. சிவ ஆகம நூலான திருமந்திரத்தில் இருக்குது. அதேமாதிரி சரயோகாவில் இல்லாத சீக்கிரட்டெல்லாம் திருமந்திரத்தில் இருக்குது. சித்த வைத்தியம் திருமந்திரத்தில் இருக்குது. ஜைனகாலஜி திருமந்திரத்தில் இருக்குது. ஆண்ட்ராலஜி திருமந்திரத்தில் இருக்குது.
சைவ சித்தாந்தம் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் படிச்சுட்டு திருமந்திரம் படித்தாதான் அதில் உள்ள சூஷ்மங்கள் வெளியே வரும். இப்போ உதாரணமாக சட்சக்கர நூ நூலை நீங்கள் நல்லா படியுங்க. படிச்சுக்கிட்டு இதை திருமந்திரத்தில் படித்தா அதுலேயும் சொல்லாத சூஷ்மங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு இதை தான் நான் வந்து இப்போ படிக்கிறேன். அந்த சட்சக்கர நிரூபணம் அது வந்து ஒரு சக்தி பாத நூலுக்கு ஒரு சாப்டர். அதே மாதிரி திருமந்திரத்தில் அது வந்து ஒரு சாப்டர் தான் இந்த எனது ஆதார ஆதேயம். ஆதாரங்களை பற்றியும் ஆதார ஆதேயங்களை பற்றியும் நூற்றுக்கு மேல் பாடல்கள் இருக்குன்னா இந்த இதுகளை நீங்கள் தொகுத்து பார்த்தீங்கன்னா சட்சக்கர நிரூபணத்துக்கு கம்ப்ளீட் பாயிண்ட்டும் இங்கே இருக்குது. ப்ளஸ் அதில் வர வராத பாயிண்ட்டுகளும், அது சொல்லுவதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன்னு சொன்ன மாதிரி அதில் வராத பாயிண்ட்டுகளும் இங்கே வந்து திருமந்திரத்தில் இருக்குது. அப்போ திருமந்திரம் அதையும் காட்டிலும் சூஷ்மங்கள் நிறைந்த நூல் என்பதற்காக இதை ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி, திருமந்திரம் என்று சட்சக்கர நிரூபணம். அதில் வந்து என்ன மேட்டர்னால், நீங்கள் வந்து இப்போ வந்து அது ஒரு புதிய தகவல் என்னாச்சுன்னா, இந்த சட்சக்கர நிரூபணத்துக்கு இதில் வந்து நீங்கள் சக்கர ஆக்டிவேஷன் பண்ணி போனால் அந்த ஆக்ஞாவில் வந்து சிவசக்தியோட பாதங்களை தரிசிக்கலாம். இது ஒரு அடிஷ்னல் பாயிண்ட், அதில் இல்லாத பாயிண்ட். அதை இப்போ சொல்கிறேன். இந்த நாலும் இரு மூன்று பாடல் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாலு பாடல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு திருமந்திரம். அதில் வருது, நாலும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோலிமேல் நின்ற குறிகள் பதினாறும் மூலம் கண்டு அங்கே முடிந்த முதல் இரண்டும் காலம் கண்டான் அடி காணலும் ஆமே. இந்த பாடல் நாலும் நாலு இதழ் தாமர மூலாதாரம், இரு மூன்று ஆறு சுவாதிஷ்டான இதழ்கள், ஈரைந்து மணிபூரகம் வந்து பத்து இதழ்கள். அதில் பத்து இதழ்களும் வந்து நாலு வந்து சித்தம் புத்தி மன அகங்காரம் என்ற நாலு தான் இதழாக இருக்குது. இரு மூன்றுன்னா ஆறு, ஆறு வந்து ஆறு சுவாது, இது வந்து டேஸ்ட்டு, ஆறு டேஸ்ட்டு தான் இதெல்லாம் இருக்குது. அந்த அது வந்து இங்கேருந்து ஜிஹ்வான்னு ஒரு நாடி நாக்கு போகும். அது இதை ஆக்டிவேட் ஆனால் எல்லா இதழும் எல்லா டேஸ்ட்டும் ஒன்றா ரிப்போர்ட் ஆகும், வாட்டர் டிஸ்சார்ஜ் வரும். அடுத்து ஈரைந்து ஈரைந்து பத்து அக்னி கலைகள், அக்னி பிரின்சிபிள்ஸ் தத்துவங்கள், அதுதான் பத்து இதெல்லாம் இருக்குது. அதிலே ஒருபாடு நிறைய ஹெல்த்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய விஷயங்கள் அந்த பத்து இதழில் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த பத்து இதழில் மொத்த ஆரோக்கியமும் மணிபூரகத்தில் கனெக்டாக இருக்குது. உங்கள் உடம்பில் உள்ள எல்லா எனர்ஜியும் அங்கே கேந்திரீகரித்து வருது. அதெல்லாம் இந்த இத இதழில் கனெக்டாக இருக்குது. அது வந்து நீ மணிபூரக ஆக்டிவேஷன் செய்தால் உடம்பு ஃபுல்லாக உள்ள எனர்ஜி அங்கே வந்து மணிபூரகம்னு சொல்லக்கூடிய it is a centripetal and centrifugal force point.
சென்ட்ரிபிட்டல் அண்டு சென்ட்ரிஃபியூகல் அதுதான் நிறைய விசேஷம். இதை வந்து உணரணுன்னா அது என்ன பயிற்சி பண்ணணுன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து விபரீத கரணின்னு ஒரு ஆசனம் இருக்குது. அந்த ஆசனம் பண்ணி கொஞ்ச நேரம் நின்று உங்கள் பார்வையை மணிபூரத்தில் வந்து பிடிச்சி நடத்துனீங்களா, அதுக்கு பேர் விபரீத கரணி முத்திரை. இந்த முத்திரையில் இருந்தால் மணிபூரத்து எனர்ஜி அவுட்வேர்டு அவுட்வேர்டாக விரிஞ்சு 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 எல்லா உடம்பின் எல்லா பாகத்துக்கு போகிறதும், அங்கேருந்து சுருங்கி சுருங்கி இந்த பாயிண்ட்டு வர்றதும் உள்ளதை உங்களை எல்லாராலும் உணர முடியும். அது கொஞ்சம் நேரம் செய்யணும். இதை செய்து நீங்கள் வந்து வந்தால் நீங்கள் அதை வந்து அறிஞ்சிக்கலான்னு உள்ள சூஷ்மம் இதில் இருக்குது. ரெண்டாவது பார்த்தா ஈர் ஆறும் பனிரெண்டுன்னு சொல்லக்கூடியது. பனிரெண்டுன்னு சொல்லி பன்னிரெண்டு இதழ் தாமரை அநாகதம். அநாகதத்தை பற்றி இந்த திருமந்திரத்தில் இருக்க அடிஷ்னல் விசேஷம் என்னாச்சுன்னா, அநாகதம் வந்து டபுள் லேயர். ஒரு ஃபஸ்ட்டு மேலில் உள்ள லேயரில் பனிரெண்டு சூரிய தத்துவங்கள், சோலார் பிரின்சிபிள்ஸ், அதுக்கும் கலைகளுக்கு பேர் இருக்குது. சூரிய கலைகள் பன்னெண்டு, அந்த கலைகளை ஒவ்வொரு பேர் இருக்குது பேர் இருக்குது அந்த தத்துவம். அந்த இதுக்கு அடியில் அந்த ஒவ்வொரு த இதழுக்கு அடியில் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அப்போது பனி அநாகத ஆக்டிவேஷன் செய்தால் பன்னிரெண்டு ராசிகளும் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஏன்னா அது வந்து பன்னிரெண்டு சூரிய கலைக்கு உள்ள ரெப்ரசன்டேஷன். அப்போ சூரிய கலைன்னா சோலார், சோலார் வரும்போது நவகிரகத்தில் உள்ள ராசிகள், ராசி பலன் நீங்கள் பார்க்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. சிவயோகிக்கு ராசி பலன் வேலை செய்யாது. ஏன்னா ராசிகளை வந்து நீங்கள் டிரான்சென்ட் பண்ணிடுங்க. அநாகத ஆக்டிவேஷன் பண்ணும்போது டிரான்சென்ட் பண்ணனால ராசிகள் வேலை செய்யாது. உள்ள ரகசியம் தினசரி ராசி பலன் பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. அதை வந்து திருமூலர் இவர் திருஞான சம்பந்தர் பாடுறார்ல கோளறு திருப்பதிகத்தில், அது அப்படி தான். அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன்னு பாடுவார். எல்லாம் நன்மை தான் செய்யும், பயப்படாண்டா. அடுத்தது கோலி நின்ற குறிகள் பதினாறும், விசுதியில் பதினாறு இதழ். விசுதியில் இருக்க பதினாறு இதழும் வந்து என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து சந்திர கலைகள் பதினாறு. அதுதான் அதில் உள்ள ஒரு விசேஷம். நீங்கள் அறிய வேண்டிய சச்சக்கர நிரூபணத்தில் இல்லாத தகவல். சந்திர கலைகள் வந்து பதினாறு பிரின்சிபிள் தான் விசுத்தியில் இருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த ஆதாரங்களில் என்ன ஆச்சுன்னா, அக்னியாக பத்து இதழாக இது வந்து வெர்டிக்கல் ஆர்டர், வெர்டிக்கல் ஆர்டர் வந்து Agni representing earth equal to heat, Suriyan representing solar energy and பதினாறு பெட்டல் ரெப்ரசன்டிங் எனது லூனார் எனர்ஜி அங்கே இருக்குது. அதையும் தாண்டி வரும்போது நீங்கள் வந்து மேலே போனீங்கன்னா அஞ்சு ஆறு மேலே போனால் வந்து ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரத்தில் வந்து ஆக்ஞா சக்கரத்தில் வந்து என்னாச்சுன்னா ரெண்டு இதழ், ரெண்டு இதழ் இண்டிகோ கலரு சின் முத்ரா. இதை நீங்கள் வந்து தியானம் பண்ணால் சிவனுடைய இரண்டு பாதங்க தரிசனம் கிடைக்கும். இதுதான் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், அதுலேயும் இல்லாதது. காலம் கண்டான் அடி காணலுமாமே, அதாவது காலத்துக்கு காலனான காலகாலனுடைய இரு அடிகள் காணலாம். காலகாலனுடைய இரு அடிகள்னால் சிவசக்தி. சிவனுக்கு மாத்திரம் ரெண்டு காலுன்னா ஒரு ஆண் கால் ஒரு பெண் கால்.
இந்த சீக்கிரட்டாக புரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் கால், ஒரு பெண் கால். லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இதழ் பெண் கால், ரைட் சைடு இருக்க ஆண் கால். அது சிவசக்தி வந்து ஐக்கிய லெவலில் அங்கே இருக்கிறாரு. அங்கே வந்து தியானம் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த தரிசனம் கிடைக்கும். ஓம் ஹ்ரீம் நம சிவாயான்னு சொல்லிட்டு இது வந்து செய்யணும்னா இது இது கிடைக்கும். அதுபோல் ரெண்டு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம்னு உள்ளது தான் அங்கே வந்து இருக்குது, இந்த மந்திரமாட்டு இருக்குது. ஆகவே இது வந்து பா இவ்வளவு டீட்டெயில்ஸ் சட்சக்கர நிறுவனத்தில் இல்லாத டீட்டெயில்ஸு இதில் இருக்குது. அதை தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். இதை உள்ள பயிற்சிகள் கொடுக்குறேன். சக்திபாத் யோகா பயிற்சிகள், சக்கரா ஆக்டிவேஷன் யோகா பயிற்சிகள், சக்கரா ஹீலிங் அதெல்லாம் பயிற்சி கொடுக்குறேன். வாசி யோகா காயகல்ப பயிற்சிகள், ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, நேரடி கிளாஸும் இருக்குது. தொடர்புகளுக்கு என்னுடைய நம்பர் யூடியூப் சேனலுக்கு அடியில் இருக்குது, பார்த்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.